லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
முக்கோண சிக்கலில் திணறும் போலீஸ். ஜெயக்குமார் மரணத்தில் ட்விஸ்ட். காஞ்சிபுர டீமா, மறுக்கால் குறிச்சி டீமா? சந்தேக வளையத்தில் K P K குடும்பம். விறுவிறு திருப்பத்தில் விசாரணை. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரின் மர்ம மரணத்தினை கண்டுபிடிக்க எட்டு தனிப்படைகளை அமைத்துள்ளது நெல்லை மாவட்ட காவல்துறை. எனினும் நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன், கள்ளிக்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ஆனந்தராஜ் மற்றும் சொந்த குடும்பத்தினரே குற்றவாளிகளாக இருக்கலாம் என்கின்ற மூன்று கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர் காவல்துறையினர். அப்பாவின் செல்போன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் தேதி வீட்டிலிருந்து சென்றவர் இன்னும் வரவில்லை என மூன்றாம் தேதி உவரி காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மறுநாள் அவர்களுக்கு சொந்தமான தோட்டத்திலேயே ஒரு அடி ஆழத்தில் உள்ள பள்ளத்தில் எரிந்த நிலையில் பிணம் கிடக்கின்றது என தோட்ட தொழிலாளி தகவல் அளிக்க அந்த பிணம் கே பி கே ஜெயக்குமாருடையது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. மின்சார வயர்களால் கை கால்கள் கட்டப்பட்டும் வயிற்றில் மொசைக்கல் ஒன்றால் தாக்கப்பட்டும் அரைகுறையாக எரிந்த நிலையில் கிடந்தது பிணம். இதே வேளையில் இறந்தவர் எழுதியதாக அன்றே ஒரு கடிதமும் ஞாயிற்றுக்கிழமையன்று ஒரு கடிதமும் வெளியானது. முதல் கடிதத்தில் ஐந்து நபர்களால் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதையும், இரண்டாவது கடிதத்தில் பதினான்கு நபர்களிடமிருந்து தனக்கு வரவேண்டிய பணம் குறித்தும் பிளாட் விற்பனை குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோணம் ஒன்று, எம்எல்ஏ ரூபி மனோகரன். கொலையாளிகள் காஞ்சிபுரமா மறுக்கால் குறிச்சியா? ஏறக்குறைய அறுபது ஆண்டுகால காங்கிரஸ் பாரம்பரியத்தை கொண்டது கரைச்சி புதூரில் மர்ம மரணமடைந்த கே பி கே ஜெயக்குமாரின் குடும்பம். அப்பா கருத்தையா அன்றைய காலத்தில் ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தின் தலைவராக பதவி வகித்தவர். பெரும் நிலப்புலன்களை கொண்ட K P K Jayakumar road கான்ட்ராக்டிலும் வல்லவர். இதுதான் அந்த குடும்பத்திற்கு பெருத்த வருவாயை ஈட்டி தந்துள்ளது ஒரு காலத்தில். இப்பொழுது பொருளாதாரத்தில் ஜீரோ. அரசு பணி ஒப்பந்ததாரரான இவர் பிளாக்லிஸ்டில் வைக்கப்பட்டது தனிக்கதை. அரசியல் பின்புலம் கொண்டாலும் நேரடி அரசியலில் இவர் கலந்து கொண்டதே இல்லை. இன்னொருவருக்காக இவருக்காக என்றுதான் இவர் அரசியல் செய்வது வழக்கம். இப்பொழுது நாங்குநேரி எம்எல்ஏவாக இருக்கும் ரூபி மனோகரனும் இவரும் துவக்கத்தில் நெருக்கமாக இருந்தனர். போக போக தான் ஒரு எம்எல்ஏ என்கின்ற மமதையில் இவரை தட்டை செய்வதில்லை. அவர் நெருக்கமாக இருந்த காலத்தில் தன்னை அரசு ஒப்பந்த பணிக்காக பிளாக் லிஸ்டிலிருந்து எடுத்துவிடவும் சப் கான்ட்ராக்டர்கள் வாங்கி கொடுக்கவும் ஏகப்பட்ட லஞ்சங்களை ரூபி மனோகரனுக்கு அள்ளி இறைத்திருக்கின்றனர். இதில் தங்கபாலுவும் அடக்கம். இதனை முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று அவரால் எழுதப்பட்ட கடிதத்திலேயே காணலாம். எனினும் அவரை நம்பி வந்தார். ஒரு கட்டத்தில் தான் ஏமாற்றப்படுவது தெரிந்தவுடன் பணத்தை திரும்ப கேட்டிருக்கிறார். ஏற்கனவே காங்கிரஸ் பாரம்பரியம் மிக்க குடும்பம் இது. இதனால் தன்னுடைய மகனுடைய அரசியல் வாழ்வு பாதிக்கும். அதுபோக பணம் இரண்டுமாக சேர்ந்து கே பி கே ஜெயக்குமார் மீது பகை அதிகமாயிருக்கின்றது. சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நெல்லையில் காங்கிரஸ் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ரூபி மனோகரன் அங்கு போட்டியிட பகீரத பிரயத்தனம் செய்தார். ஆனால் கட்சியின் மாவட்ட பொருளாளரான களக்காடு பால்ராஜை எம்பிக்கான போட்டி வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற செய்தார் கே பி கே ஜெயக்குமார். இறுதியில் ராபர்ட் புரூஸ் வேட்பாளராக வந்தார். எனினும் ஜெயக்குமாரால் தான் தனக்கு எம்பி சீட் கிடைக்கவில்லை என்கின்ற காயம் உண்டாகியுள்ளது. இந்த கட்சி பகையினாலேயே அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிறார் கே பி கே ஜெயக்குமாரின் நெருங்கிய நண்பர் ஒருவர். ஜெயக்குமாரின் மரணத்தில் கூலிப்படையாக காஞ்சிபுரம் டீமோ மறுகால் குறிச்சி டீமோ செயல்பட்டிருக்கலாம் என்கின்ற கோணத்திலும் விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறது காவல்துறை. கோணம் இரண்டு, கள்ளிக்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ஆனந்தராஜ். ரியல் எஸ்டேட் தொழிலில் துவக்கத்தில் கே பி கே ஜெயக்குமாரும் ஆனந்தராஜும் நண்பர்களே. பதினெட்டு வருடத்திற்கு முன்பு ஆனந்தராஜுக்கு கொடுத்த நாற்பத்தி ஆறு லட்சத்திற்காக அவர் பெயரில் உள்ள வள்ளியூர் ஆர் டி ஓ அலுவலகம் எதிரில் உள்ள ஏழு புள்ளி எட்டு ஏக்கர் நிலத்தை தனது பெயருக்கு கிரயமாக மாற்றியிருக்கின்றார் கே பி கே ஜெயக்குமார். பெயரளவில் தான் இந்த பத்திரமே, பணம் கொடுத்தால் தான் உனது பெயருக்கு மாற்றி தருகின்றேன் என்றார். அப்பொழுது இறுதி வரையிலும் பணத்தை தருவதாக ஒப்புக்கொண்டும் இடத்தை தரவில்லை இவர். ஒரு கட்டத்தில் கோபமாகி இடத்தின் மீது வழக்கினை தொடர்ந்திருக்கிறார் ஆனந்தராஜ். இது குறித்து தனது மரண வாக்குமூல கடிதத்தில் பதிவு செய்தவர், பணத்தை கேட்டால் பாம்பே ரவுடி நான் என மிரட்டுகின்றார். அவரால் எனது உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என காண்பித்திருக்கின்றார். பணமும் போச்சு இடமும் போச்சு என்ற நிலையில் இந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கலாம். இருப்பினும் ஆனந்தராஜின் இரண்டாம் கட்ட தொடர்புகள் குறித்து தீவிர விசாரணை செய்து வருகின்றோம் என்கிறார் தனிப்படை அதிகாரிகளில் ஒருவர். இதில் சம்பந்தப்பட்ட ஆனந்தராஜ் தலைமறைவாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
கோணம் மூன்று, சந்தேக வளையத்தில் குடும்பத்தார். முதல் நாள் காய்கறி வாங்கி கொடுத்துவிட்டு மன்னார்புரம் சென்று வருகின்றேன் என காரை எடுத்துக்கொண்டு சென்றவரின் கார் மட்டும் எப்படி மீண்டும் அதே இடத்தில் நிற்கின்றது? எப்பொழுது திரும்ப வந்தார் என்கின்ற முதல் கேள்வியிலேயே சிக்கலுக்குள்ளாகியுள்ளனர் இறந்த கே பி கே ஜெயக்குமாரின் குடும்பத்தார். மனைவி ஜெயந்தி, மகன்கள் கருத்தையா ஜெப்ரின், ஜோஸ்பின், மகள் கேத்ரின் என அளவான குடும்பம். இதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் சொந்த அக்கா மகன் ஜெபாவிற்கு மகளை திருமணம் செய்து கொடுத்துள்ளார். மருமகன் ஜெபாவின் ஊர் கள்ளிக்குளம் என்பது குறிப்பிடத்தக்கது. காவல்துறையில் பணியாற்றும் இறந்த கே பி கே ஜெயக்குமாரின் உறவினர் ஒருவரோ காணாமல் போய்விட்டார் என்று தகவல் சொன்னப்பவே திருநெல்வேலி களக்காடு என ஊரூராக தேடி பார்த்தோம், கிடைக்கவில்லை. மறுநாள் உவரி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அடுத்த நாள் அவருடைய தோட்டத்திலேயே பிணமாக கிடக்கின்றார். கூடவே அது அவர்தான் என்பதற்காக அவருடைய அடையாள அட்டைகள், கொலை செஞ்சு போடுறவன் இவர்தான் இது என அடையாள அட்டையை போட்டு வைப்பாங்களா என முதலிலேயே சந்தேகம் வந்துச்சு. மோப்பநாயும் வீட்டிற்கு வடக்கு பக்கம் இருக்கின்ற வாசல் வழியா தோட்டத்துக்கு போய் மீண்டும் அதே பகுதிக்கு திரும்பிச்சு. வெளியில கொலை செஞ்சா இங்க வந்து போட முடியுமா? கைகால்கள் எலக்ட்ரிக் வயர்களாலும் வயிற்றுல மொசைக்கல்லாலும் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எரிந்துதான் கொன்றார்கள் என்றால் அதற்கான தடயமான கேன் இல்லை. ஒருவேளை மின்சார சாக் கொடுத்து அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாமா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. முதல் நாள் காணாமல் போனவரை அருகில் உள்ள தோட்டத்தில் தேடவில்லை என்கின்ற கேள்வியும் உள்ளது. இன்னார் இன்னார்களால் உயிருக்கு ஆபத்து என கடிதத்தை பரப்பிவிட்டார்கள். ஏன் முதலிலேயே போலீசிற்கு தெரியப்படுத்தவில்லை? தனக்கு கடிதம் வரவில்லை என்பதனை எஸ்பிஏ மறுத்திருக்கின்றாரே. கடுமையான பொருளாதார நெருக்கடி, வரவேண்டிய பணமும் வரவில்லை, இருப்பதையும் காலி செய்து விடுவாரோ என்கின்ற அடிப்படையில் குடும்பத்தாரே செய்திருக்கலாமோ என்கின்ற கோணத்திலும் விசாரணையை முடுக்கியுள்ளோம் என்கின்றார் அவர். ஜெயக்குமாரின் மரணத்தின் போது எவ்வித அழுகையும் ஆர்ப்பாட்டமும் செய்யவில்லை குடும்பத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று விதமான கோணங்களில் முன்னேறும் காவல்துறை விரைவில் குற்றவாளியை முன்னிறுத்த வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கை. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.